இந்த 6 பாயிண்ட்டை வந்து தமிழ்நாடு கரெக்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அடுத்த 1.5 வருஷத்துக்கு பார்த்துக்கிட்டுச்சுன்னா அடுத்த கவர்மெண்ட்டும் இவங்க தான் வருவாங்க. கவர்மெண்ட்டில் இருக்கிற பிரச்சனையை வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய வேலையில் தான் அவர் இருக்கார். அடுத்த 5 இயர்ஸ் ஃபுல்லாக ஒரு கட்டமைப்பு ரெடி பண்ணுறதுக்கு அவருடைய வேலை சூப்பராக இருக்கும். 2031 32ங்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு சான்ஸ் அவருக்கு இருக்குது. இந்த மாதிரி பேர் கொண்ட ஆட்கள் யார் இருந்தாலும் சரி, விஜய் அவர்கள் கூட யார் இருந்தாலும் அவர்கள் மூலியமாக தான் பிரச்சனை. முதல் விஷயம், இந்த சனி பயிற்சியில் மேஷராசி நண்பர்கள் திருப்பரங்குன்றம் போகலாம். அங்கே போயிட்டு பண்ண வேண்டியது அழகர் கோவிலுக்கு நீங்கள் செல்லலாம். இதெல்லாம் அடுத்த 2.5 வருஷத்துக்கு கண்டிப்பாக பேசு பொருளாகவே இருக்கும். அழகர் கோவிலில் பிரச்சனை வரும். எப்படி இப்போ திருப்பரங்குன்றத்தில் நடந்தோ அந்த மாதிரி அந்த இடத்துலையும் பிரச்சனை வரும். கும்பராசி நண்பர்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் பண்ண வேண்டியது, நீங்கள் என்ன பண்ணீங்களோ இல்லையோ, 2 வேளை எலுமிச்சம்பழம் சாதத்தை வந்து தானம் பண்ணணும். யாருக்கு தானம் பண்ணணும்னா சம்பந்தமே இல்லாத ஆளோடைய இறப்பு காரியங்களுக்கு போகக்கூடாது. அடுத்த 2.5 வருஷம் இதனால் பாதிப்புகள் உண்டு. என்னென்னா சிம்பிளாக திருஷ்டி வரும், அவ்வளோதான். உங்கள் உடம்பு மட்டும் கிடையாது, உங்கள் குழந்தைகளோட ஹெல்த் பாயில் பண்ணும். இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே சார் அவன் சட்டையை நான் போட்டுப்பேன், என் சட்டையை அவன் போட்டுப்பான் அப்படிலாம் வந்து காமெடிக்கு வேணால் பேசலாம். ஆனால் அடுத்த 2.5 வருஷம் அதெல்லாம் போட்டுக்கூடாது, அதனால் தோஷம் ஏற்படும். 6 ராசிக்கு திருமண யோகம் இருக்குமா. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து கன்னி ராசி. நேரடி பார்வை கன்னியின் மேலே விழுகுது.
இப்ப எனக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அதோட நீங்க முன்னாடி சொல்லியிருந்தீங்க இந்த ஏரியாக்கெல்லாம் பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு வந்து அரசியல் சார்ந்த சில நபர்களுக்கெல்லாம் இப்ப பெண்கள் மூலியமா அவங்கள சம்மந்தப்படுத்தின பிரச்சனைகள் வருது இல்லையா?
அடுத்த 2.5 வருஷம் பெண்மா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு சிம்பிள் சொல்யூஷன், இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய டிப்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு வேதாங்கம்னு சொல்லக்கூடிய ஜோதிஷத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான சாஸ்திரத்துலேருந்து ஒரு 6 பாயிண்ட் சொல்கிறேன். இந்த 6 பாயிண்ட்டை வந்து தமிழ்நாடு கரெக்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அடுத்த 1.5 வருஷத்துக்கு பார்த்துக்கிட்டுச்சுன்னா அடுத்த கவர்மெண்ட்டும் இவங்க தான் வருவாங்க. அதை நம்ம சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு விஷயம் உமன் எம்பவர்மெண்ட், லேடிஸ்க்கு சேஃப்டி. ரெண்டாவது ஃபுட் சேஃப்டி. மூணாவது ஃபினான்ஷியல் க்ரைம்ஸை வந்து ஹோல்ட் பண்ணுறது. கேஷாக நிறைய இடத்துல புழங்கும். அது சம்டைம்ஸ் கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களே பண்ணுவாங்க, அரசியல் இருக்கிறவங்களே பண்ணுவாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களே பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் எதிர்கட்சியாக கூட இருக்கலாம். ஆனால் இதெல்லாமே இவங்க லாக் பண்ணாங்கன்னா இவங்க ஜெயிப்பாங்க. ரெண்டாவது, மழை வந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேமிப்புக்கான விஷயத்த கவர்மெண்ட் பண்ணாங்கன்னா இவங்க ஜெயிப்பாங்க. அடுத்தது மொழி சர்ச்சையை பெருசாக்கக்கூடாது. சனி புதனுடைய கான்செப்ட் நீங்கள் என்ன பண்ணாலும் கண்டிப்பாக அது அவங்க என்ஃபோர்ஸ் பண்ணியே தீருவாங்க. அதனால் இது முடியாதுன்னு சொல்லி அதை டைம் வேஸ்ட் பண்ணாமல் அடுத்த லெவலுக்கு என்ன மூமெண்ட்டோ அது பண்ணணும். அதே மாதிரி கலைஞர்களுக்கான ஒரு நல்ல ஒரு சேஃப்டி இல்லை இன்சூரன்ஸு இந்த மாதிரி ஏதாவது கொண்டு வர்றது பெரிய ஒரு சக்ஸஸை கொடுக்கும். அதே மாதிரி மருத்துவமனைகள் என்ஃபோர்ஸ்மெண்ட் இப்போ நம்ம பேசுறதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி வந்துருச்சு. இப்போ இது வேற ஒரு ரூபத்தில் நாட்டு மருந்துக்கும் இது கொண்டு வரணும். அவங்க கொண்டு, ஏன்னா குரு போய் உட்காந்துருக்கிறது புதனில். அதனால் நாட்டு மருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஆன்லைனில் புக் பண்ண வரோம் அப்படிங்கக்கூடிய சமாச்சாரத்தை கொண்டு வந்தாங்கன்னா பெரிய சக்ஸஸ். எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் நடக்கக்கூடிய, அதாவது இந்த ஹை ஃபீஸ் வாங்குறாங்களே அவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா அதுக்கான சட்டம் வரும். அது இப்போவே அமல் பண்ணி அது கரெக்டாக கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணாங்கன்னா இவங்க ஜெயிச்சிருவாங்க. அடுத்தது கோவில்களில் இருக்கக்கூடிய விஷயங்களை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா சனி குரு மேலே கான்சாகும் போது ஏதோ தப்பு ஒரு வேளை கவர்மெண்ட் மூலியமாக நடந்திருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கே பிரச்சனை வரும். இப்போ அந்த மாதிரி தான் நடக்குது. இப்போ சனி பார்வை குருவின் வீடு தனுசு மேலே படுக்கும் பொழுது புண்ணிய க்ஷேத்திரங்களுக்கு போகிறக்கு ஃப்ரீ அப்படின்னு ஒரு இது இல்லையா? போகிறவங்களுக்கான இப்போ ஹஜ்ஜு பயணத்துக்கு எப்படி பணம் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி இப்போ காசி, கயா, ராமேஸ்வரம் இந்த மாதிரி இடங்களுக்கு போய் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஒரு ஸ்பான்சர்ஷிப் மாதிரி கவர்மெண்ட்டில் இருக்கு, நீங்களாம் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்குன்னு ஒரு இது விட்டாங்கன்னா கண்டிப்பாக பெரிய சக்ஸஸ் இல்லையா? ட்ராவல் சம்மந்தப்பட்ட சமாச்சாரத்துக்கு கவர்மெண்ட் ஸ்பான்சர் பண்ணி ட்ரிப்பு நடத்துனாங்கன்னா இவங்க ஜெயிச்சிருவாங்க. இதெல்லாம் பரிகாரம். மோடி ஏமா எப்பவுமே துப்புரவு தொழிலாளர் கூடயே சாப்பிட்றாரு?
அதான்.
எப்பாரு யாராவது திங்க் பண்ணியிருக்கீங்களா? ஏன் எங்கே வேணால் உட்காந்து சாப்பிடலாமே. அஷ்டமஸ்தானம் விருச்சிகம், துப்புரவு தொழிலாளர் கூட உட்காந்து சாப்பிடும் பொழுது அவங்க ஜெயிப்பாங்க. இப்போ அடுத்தது யோகி ஆதித்யநாத் அதான் பண்ணியிருக்காரு. இருக்கிறதுலே ஏமா கேஸ் சிலிண்டர் மட்டும் அவர் கட் பண்ணணும்னு சப்சிடி கொடுக்குறாரு. விருச்சிகம்ங்கிறது செவ்வாயோட வீடு. செவ்வாய் சந்திரன் சந்திர மங்கள யோகம்ல பிறந்த நபர் அவர். அதனால கேஸ் சிலிண்டர் வரை குறைச்சானா அவர் ஜெயிப்பாருன்னு தெரியும். இந்த பயோகேஸு, கழிப்பிடம் நிறைய பேர் கட்டி கொடுக்குறது எதுக்காக ரீசன்? எல்லாமே எட்டாம் இடத்துக்கூடிய ஸ்தானம் வேலை செய்யறதுனால தான் அவர் ஜெயிச்சுட்டே இருக்கார். அந்த ஸ்தான பரிகாரங்கள் கரெக்டாக நம்ம பண்ணோம்னா எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ஜெயிக்கும்.
சரி, இப்போ புதுசா வந்துட்டு ஒரு நபர் கட்சியெல்லாம் தொடங்கியிருக்காரு. அவருடைய கட்சி அவர் வந்து அவருக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்னு ஒரு சைட் பேசப்படுது.
தாவேக்காவை சொல்கிறீங்களா?
ஸோ அது எப்படி சார் அவருக்கு?
இல்லைம்மா, அடுத்த 5 வருஷத்துக்கு சான்ஸ் இல்லைம்மா. அவர் ஜாதகத்துக்கு வந்து இப்போ பேஸ் தான் கிரியேட் பண்ண முடியும். இப்போதைக்கு அவருடைய ஒர்க் ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே வந்து கவர்மெண்ட்டில் இருக்கிற பிரச்சனையை வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய வேலையில் தான் அவர் இருக்கார். அடுத்த 5 இயர்ஸ் ஃபுல்லாக ஒரு கட்டமைப்பு ரெடி பண்ணுறதுக்கு அவருடைய வேலை சூப்பராக இருக்கும். 2031 32ங்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு சான்ஸ் அவருக்கு இருக்குது. அவர் ஜாதகம் நான் பார்த்துருக்கேன், this is there. அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த அந்த ஜோனில் நீங்கள் எடுத்துன்னு போகலாம். It is definitely there.
கண்டிப்பா வந்து இது ஒரு சைட்ல வந்துட்டு ஓகே சூப்பர் அப்படிங்கிறதாலும் இன்னொரு சைட்ல வருத்தம் தரக்கூடிய விஷயமா அவருடைய
இல்லைம்மா, யாராக இருந்தாலும் எடுத்த உடனேலாம் ஜெயிக்க முடியாதும்மா. எம்ஜிஆருங்கிறது ஒரு மகான். அதாவது அந்த பிறவியில் மறுபடியும் பிறக்காது. எப்படி அம்மா ஜெயலலிதா வந்து ஒரு ஐரன் லேடின்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி எம்ஜிஆருக்கு ஒரு பிம்பம் இருக்குது. யதார்த்த மனிதன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் அரசியலில் பெரிய பிளேஸ்மெண்ட்டில் உட்கார முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தேஜஸ்வி சூர்யான்னு ஒரு எம்பி இருக்கார்ல, 2031 அவர் சீஃப் மினிஸ்டர் ஆவார். நீங்கள் யாருமே நம்ப மாட்டீங்க, ஜாதகம் அந்த அளவுக்கு பலமாக இருக்குது.
இப்போ ஒன்டாரியோவில் ஜெயிச்சிருக்கார்ல ஒருத்தர், அவர் அடுத்தது பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக மாறுவார் 4 இயர்ஸில். இதெல்லாம் ஜாதகத்தின் பிரகாரம் இருக்குது. அவங்களுக்கு அந்த யோகம் இருந்தால் மட்டும்தான், மெயினாக ஜாதகத்தில் பஞ்ச மகாபுருஷ யோகம்னு சொல்லுவோம், அது இருந்தால் மட்டும்தான் அரசியலில் ஜெயிக்க முடியும். அது இவருக்கு கண்டிப்பாக உண்டு. ஒன்று, கூட இருக்கிறவங்கள்ட்ட கவனமாக இருக்கணும். இந்த பிரியாங்கிற பேர், ஆனந்துங்கிற பேர், பிரியன்கிற பேர், இந்த மாதிரி ஆட்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரேகா, இந்த மாதிரி பேர் கொண்ட ஆட்கள் யார் இருந்தாலும் சரி, விஜய் அவர்கள் கூட யார் இருந்தாலும் அவர்கள் மூலியமாக தான் பிரச்சனை ஆகும். சனி சூரியன் இருக்கா பிரச்சனை கிடையாது. சூரியன் சனி இருந்ததுன்னா கண்டிப்பாக கூட இருக்கவங்க மூலியமாக தான் பிரச்சனை.
ஸோ ஒரு ஒரு ராசிகளுக்குமே வந்து ஒரு ஒரு கோவில்களுக்கு ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தா நல்லது. அப்ப எந்தெந்த ஸ்தலங்களுக்கு யார் யார் போலாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு?
முதல் விஷயம், இந்த சனி பயிற்சியில் மேஷராசி நண்பர்கள் திருப்பரங்குன்றம் போகலாம். அங்கே போயிட்டு பண்ண வேண்டியது 2 ஜோடி செருப்பு, அதை வாங்கி தானம் பண்ணாங்கன்னா பெரிய ஒரு சக்ஸஸ் வரும். ரிஷபராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கும்போது திருச்சியில் ஸ்ரீரங்கம் போகலாம். ஸ்ரீரங்கத்தில் போயிட்டு பலதானம், பலதானம்னா 5 வகை பழம், அதை வந்து சுவாமிக்கு கொடுத்துட்டு வணங்கிட்டு வர்றது பெரிய ஒரு சந்தோஷம், லைஃப் அப்படியே மாற்றும். மிதுன ராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமாக குருவாயூர் போகலாம். அப்படின்னா எந்த ஒரு கிருஷ்ணர் கோவிலுக்கு போனாலும் சரி கண்டிப்பாக லைஃப் மாறும். அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணான்னா, யாரெல்லாம் வேலை ஆரம்பிக்கணும்னு ஃபஸ்ட்டாக வர்றாங்களோ, தொழில் ஆரம்பிக்கணும்னு வருவாங்களோ, நீங்கள் போய் அங்கே இடத்துல நிற்கும் பொழுது அர்ச்சனை பண்ணுவாங்க. வியாபார ஸ்தலம்னு சொல்லி அந்த பேரை சொல்லி பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு 11 ரூபா தட்சிணை கொடுத்துட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா அப்படியே லைஃப் மாறும். கடகராசி நண்பர்களுக்கு பொதுவாக 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு சனி வரப்போகிறார். அவர் பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு. 100% சித்தர்கள் வழிபாடு பண்ணாதான் லைஃப் மாறும். அதுலேயும் வந்து ரொம்ப முக்கியமாக மச்ச முனின்னு சொல்லுவோம். அந்த மச்ச முனியோட இடத்துக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வர்றது. அங்கே வந்து நீங்கள் சித்தர் மாதிரி ஒரு மாதிரி பித்து பிடிச்சவங்க மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு உணவு தானம் பண்ணுறது அப்படியே மாறும். முடியலைன்னா பாயசம் வச்சு கொடுக்கலாம். கடகராசி நண்பர்களுக்கு அப்படி ஒரு சேஞ்சு இந்த சனி பயிற்சியில் ஏற்படும். சிம்மராசி நண்பர்களுக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிக்குது. சிம்பிள் தான், ஒரே மேட்டர் தான். நீங்கள் எந்த கோவிலுக்கு வேணால் போங்க, அங்கே காலு கையில் பிரச்சனை இருக்கிற ஆட்கள் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு சிம்பிளாக நீங்கள் செவ்வாழை பழத்தை தானம் பண்ணணும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த நெகட்டிவும் வராது. பொதுவாக அஷ்டம சனி நடக்கும் பொழுது டயர் பஞ்சர் ஆகும், ஆக்சிடென்ட் ஆகும், வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்தில் பிரச்சனை வரும், அபாண்டமான பழி சுமத்துவாங்க, தப்பான ரிலேஷன்ஷிப்குள்ளே இறக்கறக்கான சான்ஸ்லாம் நடக்கும். இந்த 5 விஷயத்தை கட் பண்ணணும்னா இது பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகும். கன்னிராசி நண்பர்களுக்கு ஹஸ்பண்டோடைய குலதெய்வம் எங்கேயோ அந்த குலதெய்வத்துக்கு போகலாம். அந்த குலதெய்வத்துக்கு போய் நீங்கள் முதல் யாரை பார்க்குறீங்களோ அவங்களுக்கு மஞ்சள் வஸ்திரத்தை தானம் பண்ணணும். ஃபஸ்ட்டு உள்ளே போனோன்னு ஒரு லேடியை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தானம் பண்ணணும். அவங்க வாங்கலைன்னா உள்ள க்ஷேத்திர தேவதை, அதாவது அந்த கோவில் இருக்கக்கூடிய பிராமணனுக்கு நீங்கள் தானம் பண்ணலாம். சூப்பராக செட் ஆகும். இது பண்ணலாம். அதுலேயும் தெய்வங்கள்ல ரொம்ப கன்னிராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமான தெய்வம் பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் தான். அவரை வழிபாடு பண்ணும்பொழுது லைஃபே மாற்றி கொடுக்கும், டவுட்டே கிடையாது. ஆனால் கன்னிராசி நண்பர்களுக்கு இப்போ டைம் சூப்பராக இருக்குது, பெருசாக ஒன்றும் பாதிக்காது. துலாம் ராசி நண்பர்களுக்கு எங்கே போனாலும் சரி கண்டிப்பாக லக்ஷ்மி நரசிம்மரை தான் வழிபாடு பண்ணணும். அது திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, அங்கே போனால் லைஃப் அப்படியே மாற்றுறது கண்கூட பார்க்கலாம். அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா வஸ்திர தானம் பண்ணணும். ஏதோ ஒரு காட்டன் துணி, பிங்க் கலர்லேயோ இல்லை வெள்ளையிலையோ நீங்கள் தானம் பண்ணலாம். பட்டு முடிஞ்சதுன்னா அதுவும் பண்ணலாம். உங்களுடைய சக்திக்கு ஏற்ப நீங்கள் பண்ணலாம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமாக பஞ்சமஸ்தானத்தில் வந்து சனி உட்கார போகிறார். அப்போ குழந்தைகளுடைய ஹெல்த்து பாதிப்பார், குழந்தைகளை மந்தத்தன்மை கொடுப்பார். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, இது எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியலைங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு காலில் நல்லா எண்ணெய் போட்டு நீவி போட்டாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக மாறும். இது பண்ண முடியாதுங்கிற பட்சத்தில் அழகர் கோவிலுக்கு நீங்கள் செல்லலாம். இதெல்லாம் அடுத்த 2.5 வருஷத்துக்கு கண்டிப்பாக பேசு பொருளாகவே இருக்கும். அழகர் கோவிலில் பிரச்சனை வரும். எப்படி இப்போ திருப்பரங்குன்றத்தில் நடந்தோ அந்த மாதிரி அந்த இடத்துலையும் பிரச்சனை வரும். அதனால் அங்கே போய் நம்ம வழிபாடு செய்கிறது பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களுக்கு எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்களோ, இப்போ பழனி பாத யாத்திரை போகிற மாதிரி திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி பாத யாத்திரை போகக்கூடிய நபர்களுக்கு உணவு தானம் பண்ணலாம், அந்த மாதிரி இளநீர் தானம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும் இல்லையா? யாரெல்லாம் வந்து ஃபேமிலிக்குள்ளே ஒரு பிரிவை நோக்கி ஓடின்றக்கூடிய ஆட்களுக்கு ஏதாவது ஒரு உதவி நம்ம பண்ணும்பொழுது அந்த பிரச்சனை வந்து நம்ம வரோம். மெயினாக பார்த்துக்க வேண்டியது அம்மாவுடைய ஹெல்த் ஒன்று. மகர ராசி நண்பர்களுக்கு இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாகவே உங்களுக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். மகரத்தில் யார் பிறந்தாலும் சரி, அவங்க சகோதர சகோதரி வழியே அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்க மூலியம் தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும். உங்களுக்கு இடதுபுறம் இருக்கக்கூடிய காளி கோவில் இல்லைன்னா மாரியம்மன் கோவில், இந்த அம்மன் கோவில் இல்லைன்னா கருமாரியம்மன் கோவில், அந்த அம்மன் கோவிலுக்கு போய் வெத்தலை மாலை போடுறது, அப்படி இல்லைன்னா எலுமிச்சம்பளத்தில் மாலை போட்டு வருவது குருவுடைய வீடாக இருக்கனால செமையான மாற்றத்தை கொடுக்கும், நல்லா இருப்பாங்க. தானங்களில் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுக்கலாம், பேனாக்குள்ளே போடக்கூடிய மை வாங்கி கொடுக்கலாம், டப்பா அது மாட்டி கொடுத்தாவே ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை சால்வ் ஆகும். கும்பராசி நண்பர்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் பண்ண வேண்டியது, நீங்கள் என்ன பண்ணீங்களோ இல்லையோ, 2 வேளை எலுமிச்சம்பழம் சாதத்தை வந்து தானம் பண்ணணும். யாருக்கு தானம் பண்ணணும்னா, வீடே இல்லை எனக்கு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன்னு சொல்லி ரோட்டோரம் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த எலும்புச்சம்பழம் சாதம் தானம் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை சால்வ் ஆகும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோவிலுக்கு, மகாலட்சுமி கோவிலுக்கு, காமாட்சி அம்மன் கோவிலுக்கு, கற்பகாம்பிகா கோவிலுக்கு, ஞானாம்பிகா கோவிலுக்கு, இந்த மாதிரி கோவில்கள் பக்கத்தில் இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு போய் வியாழக்கிழமை அன்னைக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இப்போ மீன ராசி இன் ஸ்பெசிஃபிக்காக யார் இருந்தாலும் சரி, அவங்க அம்மா அப்பாவை விட்டுட்டு வேறு யார் அவங்க அம்மா அப்பாவுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு ஜோடி ஃபுல்லாக வாங்கி கொடுக்கணும். அதாவது வஸ்திர தானம் பண்ணோன்னா பிரச்சனை சால்வ் ஆகும். மற்றவங்கள நம்ம இப்போ ஏன்னா ஜென்மத்துக்கு சனி வரும்பொழுது தன்னுடைய அம்மா அப்பா எதிராக இருப்பார்கள், இல்லைன்னா உங்களுடைய கருத்தை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க, இல்லைன்னா அவங்க சொல்கிறத நீங்கள் எடுத்துக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு மிஸ்மேட்ச் நடக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஜென்ம சனியோ, 4ஆம் இடத்துல சனி, 7ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல சனிலாம் வரும்பொழுது இது எல்லாமே பொதுவாக சனி தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகம். உடனே தத்து கொடுத்துடணும்.
ஒன்று. அதே மாதிரி ஜென்ம சனி எப்போல்லாம் வருதோ, இப்போ மீனராசியில் பிறந்திருந்தாங்கன்னா யாராவது இறந்துட்டாங்கன்னு வைங்க, அந்த பிரேத காரியங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். மீன் யார் வந்து பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தானம் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர வேண்டிய நெகட்டிவிட்டி அப்படியே டிஸ்கனெக்ட் ஆகும். இது எல்லாத்தோட மெயின் பரிகாரம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர். அதை போய் பாட்டு வந்தாவே என்டையர், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை எல்லாத்துக்குமான பரிகாரமே அதுதான். சூப்பராக.
இந்த சனி பெயர்ச்சியில இது தொட்டவே தொற்றாதீங்க அப்படின்னா எந்த ராசிகள் எதெல்லாம் செய்யக்கூடாது?
எந்தெந்த ராசிகள்னு சொல்லும்பொழுது 12 ராசிகளுக்கும் ஒரு விஷயம் நான் சொல்லலாம். என்ன விஷயம்னா, நீங்கள் முடி கடைக்கு போகிறீங்கன்னு வைங்க, சும்மா ட்ரிம் பண்ண தான் போகிறேன் சார் அப்படின்னு பண்ணாலும் வீட்டுக்கு வந்தால் தான் குளிக்கணும். அதே மாதிரி ஹேர் கட் பண்ணாலும் வீட்டுக்கு வந்தால் குளிக்கணும். நெகட்டிவான இடத்துக்கு போகிறீங்க, இப்போ யாராவது இறந்துட்டாங்க, ஃப்ரெண்டு அவங்க தாத்தா, சம்மந்தமே இல்லாத ஆளோடைய இறப்பு காரியங்களுக்கு போகக்கூடாது. அடுத்த 2.5 வருஷம் இதனால் பாதிப்புகள் உண்டு. என்னென்னா சிம்பிளாக திருஷ்டி வரும், அவ்வளோதான். உங்கள் உடம்பு மட்டும் கிடையாது, உங்கள் குழந்தைகளோட ஹெல்த்தும் ஸ்பாயில் பண்ணும். இரவு நேரத்தில் பயணத்தை கண்டிப்பாக தவிர்க்கணும், இது பண்ணக்கூடாது. மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, பாத்ரூம் போனால் அப்படியே வந்துடுவாங்க வெளியே. கால் கழுவிட்டு வரணுங்கிற ஒரு சமாச்சாரம் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனை தான் தனுசுல 5 கிரக சேர்க்கை வரும்பொழுது தான் கொரோனா வந்தது. உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னாச்சு அப்புறம் வந்து அப்போ உப்ப ஸ்பிரஸ்யான்னு நம்ம சொல்லுவோம். ஒரு பூஜை ஆரம்பிக்கிற முன்னாடி கையை வந்து க்ளீன் பண்ணிக்கோன்னு சொல்கிறக்காக சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லாருமே அந்த ஆயில் அடிச்சு அடித்து அதுதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இப்போ காலை கழுவுற மாதிரி நிலைமை நடக்கும். அடுத்த 2.5 இயர்ஸ் எல்லாருடைய கால் தானாக கழுவிக்கணுங்கிற மாதிரி அதுதான் போதனையாகவே சொல்லுவாங்க. இப்போது அந்த மாதிரி விஷயம் நடக்கும். ஸோ அது சார்ந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாதுங்கும் போது பாத்ரூம் போயிட்டு வந்தால், இல்லை வெளியே எங்கே போயிட்டு வந்தால் கண்டிப்பாக கை கால் கழுவணுங்கிறது ஒரு விதியாக நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி எல்லாருடைய ஃபேமிலியிலுமே கண் சுத்தப்படுத்திக்கணும். கண் ஒரு தடவை போய் டெஸ்ட் பண்ணிட்டு வர்றது, ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரி பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணாவே இந்த சனியுடைய தாக்கத்துலேருந்து கம்மியாயிடும். இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே சார் அவன் சட்டையை நான் போட்டுப்பேன், என் சட்டையை அவன் போட்டுப்பான் அப்படிலாம் வந்து காமெடிக்கு வேணால் பேசலாம். ஆனால் அடுத்த 2.5 வருஷம் அதெல்லாம் போட்டுக்கூடாது, அதனால் தோஷம் ஏற்படும். பேண்ட் சட்டெலாம் போடக்கூடாது, மாற்றி போடக்கூடாது. எனக்கு ஃப்ராக் நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க சுடிதார் நான் போட்டுக்கிறேன், என் சுடிதார் நீ போட்டுக்கோ, என் கம்மல் நீ வாங்கிக்கோ, உன் கம்மல், இந்த மாதிரி சமாச்சாரமே இருக்கக்கூடாது. No exchange for next 2.5 years. அதனால தான் பாதிப்பு வரும். ஸ்கின் சம்மந்தப்பட்ட உபாதைகள்னால நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க, கண் உபாதைகளால் பாதிக்கப்படுவாங்க. அதனால் இதை மட்டும் பார்த்துக்கணும்.
கமெண்ட்ஸ்லயுமே கூட வருது நிறைய, இதுதான் நீங்க சொல்றீங்க என் ராசிக்கு நல்லா இருக்குன்னு எல்லாம் சொல்றீங்க, ஆனா பொண்ணு எனக்கு கிடைக்கல அப்படின்றாங்க. அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் அந்த மாதிரி இருக்கு?
இல்லை, மெயின் விஷயம் என்னன்னு சொல்கிறேம்மா, இது எல்லாமே பொது பலன் தான். இந்த பொது பலன் உங்களுக்கு 50 to 60% match ஆனாவே நிஜமாவே அந்த ஜோசியர் வந்து கெட்டிக்காரன்னு அர்த்தம், கணிக்கும் திறமை நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஷெல்வி சார் மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவெல்லாம் சொல்கிறதுல 80% மேட்ச் ஆகும். அது அந்த ரேஞ்சு வரதே வந்து கிட்டத்தட்ட பெரிய லெவல் தான். அது சாதாரணமான லெவலே கிடையாது. இப்போது நீங்கள் அதில் பார்க்கும் பொழுது, இப்போ எனக்கு வேலை செய்யாது, எனக்கு நடக்கவே நடக்காது, சாவுக்காக நான் வெயிட் பண்ணுறேன், இறுதி நாள், இந்த மாதிரி நிறைய கமெண்ட் நானே படிக்கிறேன். ரீசன் என்னென்னா ஜாதகத்தோட பிராப்தம் அவ்வளோதான்.
ஃபிசிக்கலாக ஜாதகம் பார்த்தா தான் சொல்ல முடியும். இப்போ 7ஆம் இடத்துல ஒருத்தர் சனி இருக்குன்னு வைங்க,
ஸோ எந்தெந்த ராசிகளுக்கு திருமணம் யோகம்ங்கிறது இருக்கும், எதுக்கு இருக்காது?
6 ராசிக்கு திருமண யோகம் இருக்குமா. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து கன்னி ராசி. நேரடி பார்வை கன்னியின் மேலே விழுகிறது. அதனால் 100% கன்னி ராசி நண்பர்களுக்கு, ரிஷபராசி நண்பர்களுக்கு, மகர ராசி நண்பர்களுக்கு திருமண பிராப்தம்ங்கிறது உண்டு, நோ டவுட். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, கடகராசி நண்பர்களுக்கு, மீனராசி நண்பர்களுக்கு லவ் மேரேஜ்க்கான பிராப்தம் உண்டு. So depends upon how you take it. இப்போ 22 வயசில் ஒருத்தருக்கு திருமணம் ஆகுது அப்படின்னா அவர் கண்டிப்பாக சனியினால் பாதிப்பு இல்லைன்னு அர்த்தம். 7ஆம் இடம் சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். இப்போ 7ல் ஒருத்தருக்கு சனி இருக்குது, அது சனி நட்சத்திரத்திலே இருக்குன்னு வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 7ஆம் இடத்தோடைய நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் வாயிலாக அனுஷ நட்சத்திரமோ உத்திரட்டாதி நட்சத்திரமோ இல்லைன்னா பூச நட்சத்திரமோ கனெக்ட் ஆகுதுன்னா அவருக்கு 22 வயசில் கல்யாணம் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. அவர் கண்டிப்பாக 29 வயசோ 30 வயசோ 34 வயசுலாம் கல்யாணம் ஆகும். இப்போ 28 வயசில் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காருன்னா அவர் 34 வயசுல கல்யாணம் ஆகும்னு தெரியாமே அவர் நம்மளை கமெண்ட் அடிச்சுட்டு இருப்பார். அவர் ஜாதகங்கிறது பூர்வ ஜென்மத்தோட கர்மா என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். அதனால் அதுதான் இவர் எடுத்துன்னு வந்திருப்பார். இப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கு கல்யாணம் ஆகும்னா சில கர்மாங்கிறது யாருனாலையும் மாற்ற முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வழியில் போகிறீங்க, கீழே விழுகக்கூடாதுன்னு ஹெல்மெட் கொடுக்குறாங்க, அதுதான் பரிகாரம். இல்லை இல்லை நான் பிரேக் இல்லாமல் தான் போவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு என்ன பரிகாரமும் வேலை செய்யாது, பேஸ் அதுதான். ஆனால் அந்த தனிப்பட்ட ஜாதகங்களில் இன்னும் நிறைய பேருக்கு தெரியாத உண்மை என்னென்னா, நீங்கள் 5 மணிக்கு பிறந்தீங்கன்னா 5 மணிக்கு பிறந்திருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. 100% நான் பார்க்கக்கூடிய 100 ஜாதகங்கள் எக்ஸாம்பிள் ஆனால் ரேண்டம் சாம்பிளிங் மெத்தடில் எடுத்து பார்த்தா 100 ஜாதகங்களுக்கு 80 ஜாதகங்கள் டைம் தப்பு. டைம் தப்புன்னா என்ன அர்த்தம்னா 42 செகண்டுக்கு ஒரு தடவை ஜாதகம் மாறும். அப்போ 42 செகண்ட்ஸ் ஒரு தடவை ஜாதகம் மாறும் பொழுது 5 மணிக்கு கணிக்கக்கூடிய ஜாதகம் வேறு, 5 மணி 4:59 கணிக்கிறது வேறு, 4:58 கணிக்கிறது வேறு. இப்போ 4:58 பலன் பார்த்தா 5 மணியோட டேலி ஆகாது. தோராயமாக பார்க்கும்பொழுது 2.25 நாளுக்கு 2.5 நாளுக்கு அதே கட்டம் அதே சந்திரன் அங்கே தான் இருப்பார், நட்சத்திரம் தான் மாறும். அப்போ எல்லாத்துக்கும் ஒரே பலனா கிடையாது. இப்போ ட்வின்ஸ் பிறக்கிறாங்க, 2 நிமிஷம் டிஃப்ரென்ஸில் குழந்தை பிறக்கிறாங்க. ஒருத்தன் பார்த்தா நியூயார்க்கில் இருக்கான், இன்னொருத்த பார்த்தா இங்கே வண்ணாரப்பேட்டையில் இருக்கான். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஏன்? இப்போ இதுக்கெல்லாம் தீர்வு என்னென்னா டைம் கரெக்ஷன். ஜாதகத்தில் அந்த டைமை கரெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது தான் கரெக்டாக சொல்ல முடியும்.
ரொம்ப தெளிவா நிறைய தகவல்கள் இன்னைக்கு நீங்க கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம், நமஸ்காரம்.